உங்களுக்கு வந்து படிப்போட ஸ்கில் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அப்ப என்ன ஸ்கில்லுன்னு கேள்வி வருது.
ஆமா, ஸ்கில் ஸ்கில் கேள்வி வருது இல்லையா? அவங்க வந்து அவங்க அது வீடியோ போடுறது இது பண்றது தனிப்பட்ட விஷயம். அவங்க அந்த லிங்க்ல அவங்க ஸ்ட்ரிப்பிங் தான் பண்ணுறாங்க.
In the sense
ஸ்ட்ரிப்பிங்னா 10,000 15,000 views போகிற சேனல்ஸ்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியல. 50,000 வியூஸ்க்கு மேலே இதெல்லாம் தாண்டி இருக்குன்னு பார்த்து லிஸ்ட் வச்சு ஒவ்வொருத்தரா தூக்கியிருக்காங்க. என்ன மட்டும் பண்ணல, இந்த மாதிரி பேசுன எல்லா சேனலுக்குமே தூக்கியிருக்காங்க. கிரிட்டிசைஸ் பண்ண சேனல் இப்போ இல்லை, அந்த சேனலே இப்போ தூக்கிட்டாங்க. அவங்கள போய் தப்பா கூட பேசல, அக்கான்னு மரியாதை கொடுத்து தான் பேசுறேன்.
ம்.
அப்படி இருக்கும்போதே அவங்க வந்து ஃபோன் பண்ணி தூக்குன்னு மிரட்டுறாங்க. ஸ்ட்ரைக் கூட தூக்க முடியும் அப்படின்னா போது ஈஸியாக ஒருத்தரோட freedom of speech அது ஈஸியாக அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸ்கூலில் சொன்னது என்ன அப்படின்னா, அவங்க வந்து எக்ஸ்க்ளூசிவ் போடுறாங்க, மந்த்லி 499 ரூபா எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் பார்க்கலாம், லைவ் செக்ஷன் பார்க்கலாம், லைவுக்கு 25,000 ரூபாய்.
ம். ஓகே. எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ்க்கு 25,000 ரூபாய் லைவுக்கு.
இப்போ நமக்கு ஒரு நாலேஜ் இருக்கு, யாராவது அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஸ்கூல் சின்ன பசங்க எப்படி தெரியும், அவங்க சீக்கிரமா விஷயம் இன்ஸ்பயர் ஆயிடுவாங்க.
ம்.
அக்காவே வந்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை பிரதர், என் மேலே தப்பா பேசுறீங்க பிரதர், ரிமூவ் பண்ணுங்க பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நம்ம வந்து ஓகே ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க.
ம். அப்ப அவங்க வேற யாரையோ வச்சு பேச வைக்கிறாங்க.
ஆமா, உங்ககிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க தான் சொல்லணும் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. பேசுறது ஒரு ஃபீமேல்னு உடனே ஒருமையில பேசுற அப்படி சொல்லு, யாருக்கு ஒரு என்ன என்ன சொல்லு. திடீர்னு பார்த்தா ஒரு மெயில் வருது, உங்க வீடியோ ரிமூவ் பண்ணிட்டோம், copy YouTubeல இருந்து வருது, வீடியோ ரிமூவ் பண்ணிட்டோம், copyright strike விழுந்திருக்கு அப்படின்னு.
YouTubeல இருந்து வருது இது. ஓகே.
என்னன்னு பார்த்தா இந்த ஸ்ட்ரைக்ல நேம் இருக்கு, copyright பை Thamizhvani ன்னு அவங்க பேர்.
வணக்கம் பிரதர். ஒரு ஸ்கூல்ல ஒரு செலிபிரிட்டியை வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்க. அது ட்ரால் ஆகுது. எல்லாருமே சமூக வலைதளங்களில் ட்ரால் பண்ணுறாங்க. ஒரு ஸ்கூலுக்கு ஸ்பெஷல் கெஸ்ட்டாக போகிற அளவுக்கு இவங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு. ஸோ அதே நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போடுறீங்க. இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் ஏகப்பட்ட பிரச்சனை. அந்த வீடியோவே வந்து YouTubeலேருந்து டவுன் பண்ணுற அளவுக்கு பிரச்சனை அதிகமாகுது. எக்ஸாக்டாக அந்த வீடியோவில் நீங்கள் என்னென்ன பேசுனீங்க, அதுக்கு எந்த மாதிரியான ஸ்ட்ரைக் வந்துச்சு, அதுக்கப்புறமா எதனால் அந்த வீடியோ டவுன் பண்ணிட்டாங்க?
ஸ்கூலில் வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, இண்டிபெண்டன்ஸ் டே அப்போ ஒரு சீஃப் கெஸ்ட், வழக்கமாக சீஃப் கெஸ்ட் கூப்பிட்ற மாதிரி ஆச்சு, இவங்க கூப்பிட்டுருக்காங்க போல.
ம்.
பொதுவாக ஸ்கூல்னா ஒரு சீஃப் கெஸ்ட்னு கூப்பிடும் பொழுது பசங்க இன்ஸ்பயர் ஆகாம தான் ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடுவாங்க. அதான் சொன்னால் இப்போ ஏதாவது ஒரு ஆஃபீஸரையோ, ஏதாவது ஒரு போலீஸ் ஆஃபீஸரையோ, இல்லை ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு சமூகத்தில் ஒரு பெரிய போஸ்டரை கூப்பிட்டோம் அப்படின்னா வந்து பார்த்து பேச வந்து இப்போ அவங்க பேசும்பொழுது பசங்க இன்ஸ்பயர் ஆகி நம்மளும் அப்படி ஆகணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்மளே இது அப்படி அவங்க வளர்ந்தா அப்படி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரளவுக்காவது இப்போ வழக்கமாக ஆக்டர்ஸை கூப்பிடுவாங்க அப்படின்னா ஓகே. என்ன நினச்சேன் அப்படின்னா, அவங்க கூப்பிட்ட ஒரு பெண் ஓகேங்களா, அக்கான்னு சொல்கிறாரு, அக்கான்னு சொல்லாமா அப்படின்னு தெரில. ஒருத்தர் அக்கா சொன்னதுக்கே ஆக்சுவலி அந்த வீட்டில் தான் சொல்லியிருப்பேன்.
அக்கான்னு சொன்னாங்களே, டிஃபர்மேஷன் போட்டுறாங்கன்னு பார்க்குறீங்க.
அந்த என்ன சொல்கிறது, நான் பார்த்துருப்பீங்க ட்விட்டரில் இன்ஸ்டாகிராம்லாம் வந்து அவங்க வந்து இது பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து அந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லி ஏன் அதை கூப்பிட்டீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நான் அந்த வீடியோவை என்ன பண்ணிருப்பேன், நான் வந்து என்ன இருந்தாலும் ஒரு பெண்ணை வந்து தப்பாக சொல்லக்கூடாது, நமக்கும் பெண்கள்லாம் ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா?
ம்.
ஃபன்னுக்காக சும்மா இது பண்ணுறது வேற. ஒருத்தர் சொல்லும் பொழுது ஒருத்தரை வந்து தப்பாக சொல்லக்கூடாது. இப்போ ஒரு கூப்பிடும்போது ஒரு கால் பண்ண கூடாதுன்ட்டு நான் அக்கான்னு கூப்பிட்டுருப்பேன். அக்கா போனாங்க, ஒரு அக்கா இருந்தாங்க, ஒரு அக்கா போனாங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது நான் அதில் சொன்னது என்ன, ஒரு வீடியோ சொன்ன ஒரு ஆக்சுவல் வீடியோ சொன்னது என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறவங்க ஆக்சுவலாக அதுதான். அவங்க வந்து எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் போடுறாங்க, இன்ஸ்டாகிராமில் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் போடுறாங்க.
ம். ஓகே.
லிங்க் கொடுத்து லிங்க் மூலியமாக வாங்க, எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் இருக்குது, எக்ஸ்க்ளூசிவ் அவங்க ஸ்டோரியிலே எக்ஸ்க்ளூசிவ்னு கொடுத்து அந்த வெப்சைட்டில் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? லிங்க் கொடுத்து அங்கே வாங்க, அங்கே வந்து பாருங்கள், லைவ் செக்ஷன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அங்கே கிளிக் பண்ணி போனீங்கன்னா அங்கே சப்ஸ்கிரிப்ஷனுக்கு 499 ரூபா சப்ஸ்கிரைப்.
மந்த்லி.
ஆமாம், மந்த்லி 499 ரூபா எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் பார்க்கலாம், லைவ் செக்ஷன் பார்க்கலாம்.
ஓகே. எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்ஸ்க்கு. ம்.
லைவுக்கு 25,000 ரூபாய்.
25,000 ரூபாய் லைவுக்கு. இது வந்து இன்ஸ்டாகிராம்ல. அந்த லிங்க் கொடுத்து நம்ம போறோமே அங்க.
லிங்க் கொடுத்து போன வெப்சைட்டுக்கு ஓகேங்களா?
ஓகே, ஓகே. ம்.
வெப்சைட் பேர் சொல்லவா தெரில, சொல்லவா?
ஓகே. சொல்லலாம், சொல்லலாம். பிஞ்சுமி தானே?
பிரிஞ்சுமி தான், பிஞ்சுமி தான்.
ஓகே. ஆ.
ஓகேங்களா? அந்த வெப்சைட்டில் வந்து எங்கேருந்து போய் ஒவ்வொரு செக்ஷனுக்கு இந்த ரூபாய் அப்படின்னு போட்டிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் அதாவது எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் வரும் போல இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி போட்டிருந்துருக்காங்க. பட் அவங்க ஆக்சுவலாக அதான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. மந்த்லின்னு வரும்பொழுது 100 பேர் 150 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாலே அது வந்து 20 ரூபா 25 ரூபா கிட்ட வந்துருது இல்லை, புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் லைவ்ல வந்து லைவ்ல வாங்குற மாதிரி ஸ்டோரி தொடர்ந்து போட்டே இருந்திருக்காங்க போல இருக்கு. ஸோ ஒரு ஸ்கூலுக்கு வரவங்க அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து சொன்னது என்ன அப்படின்னா, அது சொல்லிட்டு நல்லா படிங்க பசங்களா அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, உங்களுக்கு வந்து படிப்போட ஸ்கில் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
படிப்பு
அப்ப என்ன ஸ்கில்லுன்னு கேள்வி வருது.
ஆமாம், ஸ்கில் கேள்வி வருது இல்லையா?
ம்.
இப்போ இருக்கிற எல்லா பசங்கிட்டையுமே ஃபோன் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. அம்மா ஃபோன் அப்பா ஃபோன் வாங்கி பார்ப்பாங்க, அது எல்லா ஆப்புமே இருக்குது. இப்போ உங்கள் ஸ்கூலில் ஒருத்தர் வந்தாங்க, நான் போய் பார்க்க போகிறேன் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கும் பொழுது அங்கே பார்க்கும்போது தெரிஞ்சிருமே அவங்க என்ன பண்ணுறாங்க, இது ஸ்டோரி கிளிக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிருமே, ஏதோ இப்படி அக்கா ஏதோ லிங்க் கொடுத்துருக்காங்க போய் பார்க்கலாம்.
ம்.
அங்கே போய் பார்த்தா என்ன இருக்கும்?
ம்.
இப்போ பார்க்குற நினைப்பான், இப்படிப்பட்ட இப்போ எஸ்டிசி காரன் போடுறவங்க ஒருத்தர் தான் வந்து கூப்பிட்டுருக்காங்க, இவங்க தான் சீஃப் கெஸ்ட்டு கூப்பிட்டு அங்கீகாரம் கொடுக்கும் பொழுது பார்க்குற பசங்க என்னென்னு தோணும், இவன் வந்து பாய்ஸ் ஸ்கூல் போல.
ம்.
ஸோ அது அந்த பார்க்குற பசங்களுக்கு ஒரு இது கிளர்ச்சியை தூண்டாதா அது?
ம். இல்ல இப்போ உங்க கன்சர்ன் எனக்கு புரியுது. பட் இப்போ அவங்க வந்து ஒரு ஒரு ஃபெமிலியரான ஆளு, ஒரு செலிபிரிட்டி அப்படிங்கிற அடிப்படையில அந்த ஸ்கூல்ல வந்து கூப்பிட்டுறாங்க.
ம் ம்
இப்போ அவங்க எக்ஸ்க்ளூசிவ் கன்டென்ட்ஸ் வந்து போடுறாங்க. சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பே பண்ண சொல்லி எக்ஸ்க்ளூசிவா லைவ் ஃபோட்டோஸ், வீடியோஸ் போடுறாங்க அப்படின்னா, பட் அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அவங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன்னு ஒண்ணு இருக்குல்ல. அதுக்கு வந்து அவங்க இன்ஸ்டாகிராமை பயன்படுத்திக்கிறாங்க. அங்கேருந்து இன்னொரு வெப்சைட்டுக்கு வர சொல்றாங்க. Everything is okay. But அதெல்லாம் தவிர்த்து அவங்க ஃபோட்டோஸ் போடுறதா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம்ல ஆக்ட் பண்ணி வீடியோ போடுறதா இருக்கட்டும், அதுவும் ஒரு சைடு அந்த இன்ஸ்டாகிராம்ல இருக்குல்ல. அதை அவங்க மீன் பண்ணி கூட என்னுடைய ஸ்கில் இது, அதே மாதிரி நீங்களும் ஒரு ஸ்கில் வளர்த்துக்கோங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆக்டிங்கும் ஒரு ஸ்கில் தானே, அதுவும் ஒரு ப்ரொஃபஷன் தானே.
இப்போது அவங்க வந்து அவங்க அது வீடியோ போடுறது இது பண்ணுறது தனிப்பட்ட விஷயம். ஓகேங்களா? அது நம்ம வந்து கேள்வி கேட்க, அவங்க தனிப்பட்டதாக பண்ணிட்டு போகிறாங்கப்பா அப்படின்னு போயிடலாம். அவங்க அந்த லிங்க்ல அவங்க ஸ்ட்ரிப்பிங் தான் பண்ணுறாங்க.
இன் the sense அது எக்ஸாக்டா என்ன சொல்ல வரீங்க?
ஸ்ட்ரிப்பிங்னா அதை வீணா வாயில சொல்கிறதுக்கே தெரியல. ஓகேங்களா?
ம்.
அவங்களே வெஸ்டர்னைஸ் பண்ணுறது அதை தான் பண்ணுறாங்க.
அது ஷிப்பிங் இப்போ நான் என்ன எடுத்துக்கணும், அந்த லைவ்ல வந்து லைவ் பார்க்க வர வியூவர்ஸ வந்து தூண்டுறாங்க அப்படி எடுத்துக்கலாமா?
ஆமாம், தூண்டுறாங்க, ஆபாசமாக உடையை ரிமூவ் பண்ணி அதை தான் பண்ணுறாங்க.
ம். ஓகே, ஓகே. ம்.
அவங்க அதை தான் மோஸ்ட்லி பண்ணிட்டு இருந்துட்டாங்க போல இருக்கு.
ஓகே. ம்.
ஓகேங்களா? இப்போ என்னாச்சுன்னா, இது வந்து ஆன்லைனில் பேசு பொருள் ஆகுது. ஏகப்பட்ட பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி இது மாதிரி கூப்பிடலாம் அப்படின்ட்டு. நான் தேடி பார்க்கும்போது யாரும் எங்கள் ஃபஸ்ட் அவங்க யாருன்னு தெரியாது. சரி, இது தேடி பார்க்கும்போது ஓகே இது மாதிரி இருக்கும் பொழுது இது ஒரு பார்க்குற ஒரு நமக்கு ஓகே, இப்போது நமக்கு ஒரு நாலேஜ் இருக்குது, யாராங்க அப்படின்ற மாதிரி இருக்கலாம். ஸ்கூல் சின்ன பசங்க எப்படி தெரியும், அவங்க சீக்கிரமாக ஒரு விஷயம் இன்ஸ்பயர் ஆயிடுவாங்க.
ம். ஓகே. இப்போ அந்த மாரி அவங்க ஸ்கூலுக்கு கூப்பிட்டத வந்து நீங்க வந்து கண்டிச்சு ஒரு வீடியோ போடுறீங்க. இவங்க எப்படி ஓகே.
கண்டிச்சு இல்லை, அதான் இது.
இவங்கள எப்படி இந்த ஸ்கூல் பசங்க வந்து இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்க முடியும்? அந்த மாரி நீங்க அந்த டோன்ல நீங்க கேட்டிருப்பீங்க. ஓகேங்களா? நீங்க வீடியோ பப்ளிஷ் பண்ணீங்க.
ஆக்சுவலி அந்த வீடியோவில் நான் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அக்கா அது மாதிரி பண்ணுறாங்க, இப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் இது பண்ணலாம், நாளைக்கு சின்ன பசங்க ஆடாதா அப்படின்றத நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன்.
ம்.
நான் சொன்ன ஒரு இந்த 10 நிமிஷம் வீடியோவில் 3 நிமிஷம் தான் உங்களோட கண்டென்ட் இருக்கும். ஓகேங்களா?
ஓகே. ம்.
அது மெயின் கண்டென்ட் இந்த ஸ்கூல் இந்த மாதிரி சீஃப் கெஸ்ட்டாக வர்றது, இந்த மாதிரி யாரை வேணால் கூப்பிட்டு வர்றதுன்றது ஒரு தப்பாக இருக்குன்றதான் தான் மெயின் கண்டென்ட் அது. ஓகேங்களா? இன்ஸ்டாகிராம் இப்படி சம்பாதிக்கிற இது இப்படிதான் இருந்துச்சு. இது என்னாச்சு, இந்த விஷயம் நான் வந்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிட்டோம். பாட்டா வழக்கமாக வீடியோ அப்லோட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருந்தோம். அப்போ மிஸ்ஸஸ் கால் பண்ணாங்க, ஒய்ஃப்க்கு கால் பண்ணாங்க.
ம்.
ஆச்சு, அவங்க தான் ஹேண்டில் பண்ணுறது, மெயில்ஸ் ஹேண்டில் பண்ணுறது அவங்க தான்.
ஓகே.
இந்த மாதிரி வந்து ஒரு மெயில் வந்திருக்கு, இந்த மாதிரி இதுவாயிருக்கு அப்படின்ட்டு. நான் சொன்னேன், என்ன ஸ்கூல்லேருந்து வந்திருக்கா அப்படின்ட்டு. நான் அப்புறம் நான் அனலைஸ் பண்ணேன், ஸ்கூல் பேர் நம்ம சொல்லி அப்போ எந்த ஸ்கூலாக இருக்கும், நீ வேணா அவங்க வந்து நம்பர் வாங்கிப்பாரு, ஏதாவது அவங்க பேசி பார்க்கலாம், நான் உங்கள் பேரை சொல்ல.
ஓகே. நாங்க ஸ்கூல் சைட்ல இருந்து பேசுறோம் அப்படின்னு சொல்லி தான் பேசுனாங்க.
ஃபஸ்ட்டு அந்த ஆடியோ கேட்டாலே தெரியும், ஃபஸ்ட்டு ஸ்கூல்லேருந்து பேசுகிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா?
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து வேறு இன்னொரு ஆக்ட்ரஸ் பேர் சொல்லி, அந்த அதாவது இந்த அந்த ஆக்ட்ரஸ் பேர் இருக்கும், அந்த ஆக்ட்ரஸ் பேர் சொல்லி நாங்கள் அந்த இதுக்காக உங்களே எங்கிட்ட தான் இருக்குது, அதை ரிமூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஓகே. பேசுறோம்னு சொல்றாங்க. ஓகே.
சம்மந்தப்பட்ட ஆள் தான் யாருன்னு பேசலை, எதுக்காக பேசுறணும்னு பேசலை.
ம்.
அவர் வந்து அவர் எந்த அளவுக்கு திமிரா பேசுறாருன்னா, மெயிலில் போய் பாரு நான் யாருன்னா, அப்போ என்ன உங்கள்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தான் சொல்லணும் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கணும், மெயிலில் போய் பாருன்ற அப்படி பேசுறது ஒரு ஃபீமேல்னு உடனே ஒருமையில பேசுகிற அப்படி சொல்லு, ஆ சொல்லு, யார் கூட என்ன என்ன சொல்லு, உங்களுக்கு புரியுதுங்களா?
ம். ம். ஓகே. புரியுது, புரியுது.
அவங்க பேசுகிறாங்க, சிஸ்டர் பேசுகிறாங்க இந்த மாதிரி நீங்கள் யார் சார் நடுவில் சம்மந்தப்பட்ட கிரியேட்டர்.
ம். ஓகே. அப்போ
இப்போ ஒன்றுமே இல்லை, அந்த அக்காவே வந்து பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு பிரதர், என் மேலே தப்பாக பேசுறீங்க பிரதர், ரிமூவ் பண்ணுங்க பிரதர் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட நம்ம ஓகே ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க.
ம். அப்ப அவங்க வேற யாரையோ வச்சு பேச வைக்கிறாங்க.
ஆமாம்,
என்னுடைய பேர் இது, நான் இந்த ஏஜென்சில இருந்து பேசுறேன் அப்படின்னு எதுவுமே சொல்லல.
எதுவுமே சொல்ல ஏஜென்சி வெறும் வாரெக்ஸ் ஏஜென்சி அவ்வளோதான்.
அரகன்ட்டா பேசுறாங்க. ஒருமையில பேசுறாங்க. ம்.
வாரெக்ஸ் ஏஜென்சினா இப்போ மெயில் யாருன்னா கிரியேட் பண்ணலாம்ல, மெயிலில் போய் பாரு என் பேரு நான் யார், மெயில் யாருன்னா கிரியேட் பண்ணலாமே, போய் பாருன்னா உங்கள் அட்ரஸ் கொடுங்க, உங்கள் ஜிஎஸ்டி நம்பர் கொடுங்க, யாரும் காட்டுங்கன்னு கேட்டால் தலைவன் அதான் தலைவன் வந்து இது பண்ணிட்டு போயிட்டா அப்படி.
ஆமா. மெயில் ஐடி தான் யாராலும் கிரியேட் பண்ணலாமே. ஓகே. ம். ம். ம்.
ஓகேங்களா? எதுவுமே சொல்ல இது பண்ணிட்டா அப்படி.
அதுக்கப்புறம்? ம்.
கொஞ்ச நாள் 10 நாள் அப்படியே நாங்கள் விட்டோம். சரி ஓகே அப்படின்னு நாங்கள் பண்ண சுஷில் எங்கள் ஒர்க்கை பார்க்க ஆரம்பித்தோம். பண்ண ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே.
திடீர்னு பார்த்தா ஒரு மெயில் வருது, உங்கள் வீடியோ ரிமூவ் பண்ணிட்டோம், YouTubeலேருந்து வருது, வீடியோ ரிமூவ் பண்ணிட்டோம், copyright strike விழுந்திருக்கு அப்படின்ட்டு.
YouTubeல இருந்து வருது இது. ஓகே. ம்.
என்னன்னு பார்த்தா அந்த ஸ்ட்ரைக்கில் நேம் இருக்குது, By Thamizhvani, copyright by Thamizhvani ன்னு அவங்க பேர்.
ஆக்சுவலி அப்போ Thamizhvani வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க, இவங்க என்னோட ஃபுட்டேஜை யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு. ஓகே. அவங்க வந்து youtube சைட்ல சொல்லியிருக்காங்க copyright strike கொடுக்கணும்னு. எக்ஸாக்டா என்ன டேர்ம் சொல்லி அவங்க கேட்டாங்கன்னு கேட்குறேன்.
வெளியே என்னன்னா அவங்க வந்து ஸ்கூலுக்கு வந்து அவங்க ஃபோட்டோ வந்து அவங்க போட்டிருக்காங்க ஃபோட்டோ.
Okay okay.
இவங்க தான் இப்போ இன்னார்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தரை பற்றி பேசுகிறோம்னா இன்னார்னு சொல்லி தானே பண்ண முடியும். இப்போ என்னை பற்றி ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா நான் யாருன்னு ஃபோட்டோவை போட்டு
கரெக்ட். உங்க ஃபோட்டோவை போட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு அடையாளம் சொன்னாதான் நீங்கன்னு தெரியும்.
அந்த ஃபோட்டோவுக்கு அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல. நாங்கள் எதுல இப்போ இந்த இது எதுலேருந்து நாங்கள் ஆரம்பித்து இது வரைக்கும் அவங்க போர்ஷன் இருக்கோ அந்த போர்ஷன் ஃபுல்லாகவே எந்துன்னு அடிச்சிருக்காங்க.
போர்ஷன் ஃபுல்லாக அவங்களோட வீடியோன்னு சொல்லி. ஓகே.
ஏன்னா அவங்க அந்த ஒரிஜினல் ஏஜென்சியே என்ன சொல்கிறாங்கன்னா ஆன்டி பைரசி. ஆக்சுவலி அவங்க வேலைன்னா ஆன்டி பைரசி.
ஆ ஓகே.
பைரசி இப்போ மூவிஸ் எதிராக ஏதாவது அப்லோட் பண்ணுறாங்கன்னா அது தடுக்கிறது தான் அவங்க வேலை.
ஆமாம், அது வந்து பைரசி. ஓகே.
பைரசின்னு பார்த்தா நான் அந்த பைரசி எடுக்கவே இல்லையே அப்படின்னு பார்த்தா என்ன அவங்க வீடியோ என்ன அவங்க ஏதாவது இதாக அவங்க மெயின் கண்டென்ட் பார்த்தோன்னா அந்த இன்ஸ்டாவில் வீடியோ கிளாமர் வீடியோஸ் போடுவாங்க.
ம்
அதை தனி பார்த்தோன்னா அந்த வெப்சைட்டில் இது போடுவாங்க.
ம்
நான் அதை எதுவுமே நான் யூஸ் பண்ணலையே. நான் யூஸ் பண்ணது என்னென்ன மேபி எது சொல்கிறது, அவங்க ஃபோட்டோ யூஸ் பண்ணிக்கிட்டேன், அவங்க ஸ்கூலுக்கு வந்தாங்க அந்த யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஃபோட்டோ எல்லாமே அவங்களே சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல பப்ளிக்காக போடுறது தானே. அது போக அவங்க செலிபிரிட்டிங்கும் பொழுது
அந்த சம்மந்தப்பட்ட டிவி சம்மந்தப்பட்ட அது அது ஸ்கூலே அதை போட்டிருக்காங்க. இது வந்துட்டு இவங்களே நான் ஸ்கூலுக்கு வந்துருக்க ஃப்ரெண்ட்ஸுன்னு போட்டிருக்காங்க.
ஆ
தென் அது எப்படி ஒரு copyright கண்டென்ட்டாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தா கூட நான் சம்மந்தப்பட்ட குறிப்பிட்ட 11 செகண்ட்ஸ் டு 3 மினிட்ஸில் நான் பேசுகிறேன்.
ம்
கிடையாது காமெடி மியூசிக் இது பீரோல்ஸ் பீட்ஸ் வருது, பீரோல்ஸ் வருது, நான் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
மியூசிக்ஸ்லாம் வருது. ஓகே.
நான் பேசுறது எப்படி உங்க கண்டென்ட் ஆக முடியும்?
ம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உங்களுக்கு அது மெயில் வருது. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன ரிப்ளை பண்ணீங்க?
youtube கிட்ட நாங்கள் சொன்னோம் இந்த மாதிரி ரீப்ளை இது மாதிரிங்க இந்த மாதிரிங்க விலைக்கு ஒரு 2000 லெட்டர்ஸ் வரைக்கும் ரைட் பண்ணலாம்.
ஓகே.
நாங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரிங்கன்னு ஃபுல்லாக நாங்கள் ரைட் பண்ணி அனுப்பிச்சிட்டு ரெக்வஸ்ட் மாதிரி மேம் ரிக்வஸ்ட் வேணும் உட்காந்து பாருங்கள் உங்களுக்கு தெரியும் என்ன ஏதுன்ட்டு மேம் ரிக்வஸ்ட்டாக பாருங்கள் அப்படின்னும் போது 5 மினிட்ஸில் அங்கேருந்து வருது. அந்த நான் படித்து பார்த்ததையும் ஒன்று அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் வச்சிங்களேன்.
ஆ okay.
5 மினிட்ஸில் வருது reject, appeal rejected, down அவ்வளோதான்.
Appeal rejected, video down பண்ணுறோம்.
வீடியோ பண்ணது பண்ணதான், வீடியோ டவுன் பண்ணது பண்ணது தான்.
பண்ணது. ஓ, டவுன் பண்ணிட்டு தான் மெயிலே வருது.
நீ அப்பீல் ஆமாம் வேணும்னு தான் மேலே வருது.
ஓகே. உங்கள் வீடியோ டவுன் பண்ணிட்டோம், இந்த ரீசனுக்காக பண்ணிட்டோம்னு வருது. நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ரிஜெக்ட் பண்ணுறாங்க.
ரிஜெக்ட் பண்ணுறாங்க. 90 டேஸ் ஸ்ட்ரைக்கு இதுவாக இருக்கும்.
ம்
இப்போ என்ன பிரச்சனைனா வீடியோ ரிமூவ் பண்ணுறதுன்னா சும்மா ஒரு 100 சேனலில் 1000 வீடியோ இருக்கிற ஒரு வீடியோ தான் போகுதுன்னு கிடையாது. இங்கே என்னென்னா copyright கிளைம் வேறு, copyright ஸ்ட்ரைக்குன்றது வேறு.
ஸ்ட்ரைக் வேறு. எஸ்.
கிளைம் சில வீடியோஸ்லாம் கிளைம் ஒன்று இருக்கும். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு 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 copyright மியூசிக் ஏதாவது போகிறீங்கன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து கிளைம் கொடுப்பாங்க.
ம்
இது வந்து என் மியூசிக்கு, இது வந்து என் மியூசிக்கு, அதனால் வந்து நான் மானிடைஸ் பண்ண முடியாது, ரெவன்யூ இப்போ கிடைக்காது, கட்டாயிரம் இந்த மாதிரி வரும்.
மியூசிக்கு, மூவி சீன்ஸு எதனால கேட்பாங்க. ம் அப்புறம் ரெவன்யூ ஷேர் what ever ஏதோ ஒன்று இது பண்ணி
அது கிளைம். ஸ்ட்ரைக் அப்படின்னா 3 ஸ்ட்ரைக் தான்.
ஸ்ட்ரைக்
ஒரு சேனலுக்கு 100 கிளைம் கூட வரலாம். நீ போட்ட 100 வீடியோ கிளைம்யா அப்படின்னு கூட வரலாம்.
ஸ்ட்ரைக் 3 தான்.
ஆனால் அதான் ஸ்ட்ரைக் 3 தான்.
இப்போ இந்த வீடியோ டவுன் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரைக்கும் வந்துருச்சு. இப்போ அந்த ஸ்ட்ரைக் ரிமூவ் பண்ணுறதுக்காவது மறுபடியும் ஏதாவது அப்பீல் பண்ணி இது பண்ண முடியுமா? இல்லை ஸ்ட்ரைக் ஒன்ஸ் வந்தது வந்தது தானா?
ஸ்ட்ரைக் வந்தது வந்தது தான். அப்பீல் பண்ணி ரிஜெக்ட் ஆகிடுச்சுன்னா அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இன் கேஸ் எங்கே போனாலுமே அவங்களாம் சொல்லுவாங்க copyright ஓனர் நீ பார்த்துக்க, அவ்வளோதான். ஆக்சுவலி இந்த காப்பிரைட்ன்ற விஷயத்த நிறைய ஏகப்பட்ட ஏஜென்சிஸ் ஒரு மிஸ்யூஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு இந்த இஷ்யூ வந்தோடனே நிறைய பேர் வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க, YouTubeல வீடியோஸ் போடுறாங்க. இப்போ அந்த வீடியோஸில் கூட நிறைய யூடியூபர்ஸ் கமெண்ட்ஸில் வந்து நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ஒரு freedom ஆஃப் ஸ்பீச்சுக்கே எதிரானதாக இருக்குது. நம்ம ஒரு விஷயம் கூட அட்ரஸ் பண்ணி பேச முடியல. உடனே நான் ஒரு டீம் வச்சுருப்பேன், அவங்ககிட்ட இருந்து உனக்கு மெயில் அனுப்புவேன், ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுவேன், எடுக்க சொல்லுவேன், YouTubeல வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பேன். இந்த மாதிரி வர்றது வந்து freedom ஆஃப் ஸ்பீச்சுக்கு எதிராக இருக்குது. ஸோ எல்லாரும் இதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு எல்லாரும் வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இருக்குது, everything is okay. But இப்போ அடுத்த கட்டமாக இப்போ மறுபடியும் அந்த வீடியோ வர வைக்க முடியுமா? அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது நீங்கள் எதுவும் பிளான்ஸ் பண்ணுறீங்களா? இல்லை இந்த ஸ்ட்ரைக் மட்டும் எனக்கு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறீங்களா? உங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னவா இருக்கும்?
ஆக்சுவலி ஏன் இப்போ எல்லாரும் சொல்கிறது, நான் ரெக்வஸ்ட் பண்ணி எல்லாரும் அதை பற்றி பேச எல்லாருக்கும் ரொம்ப நேரத்தில் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா உண்மையிலேயே இது வந்து freedom ஆஃப் ஸ்பீச்சுக்கு எதிரானது தான். இப்போது யாரோ இப்போ தான் சொல்லுவாங்க, அந்த வீடியோவில் நான் வந்து அவங்கள போய் தப்பாக கூட பேசலை, அக்கான்னு மரியாதை கொடுத்து தான் பேசுகிறேன்.
ம்
அப்படி இருக்கும்போதே அவங்க வந்து ஃபோன் பண்ணி தூக்குன்னு மிரட்டுறாங்க, ஸ்ட்ரைக் கொடுத்து தூக்க முடியும் அப்படின்னா நாளைக்கு ஏதாவது ஒரு பொலிட்டீஷியன் ஒருத்தர் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாரு, அதை பற்றி எல்லாமே வாய்ஸ் அவுட் பண்ணுறாங்க, இது தவறுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏஜென்சி வச்சுக்கிட்டு மற்ற பேர் தூக்கு அப்படின்னா இப்போ ஒருத்தர் பேசினா ஒன்று ஒன்று பேசிருக்க மாட்டாங்க.
ம்
இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, ஒரு விஷயம் பேசுறாங்கன்னா அப்டேட்டாக அதை பேசியிருப்பாங்க. என்னை பற்றி பேச எல்லாரையும் தூக்கு அப்படின்னா 2 வீடியோ தூக்கினாலே போதும், சேனல் அவுட் முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
ம்
ஒரு வீடியோக்கே சேனல் டிவிஷன் அவுட்டு, ரெண்டாவது வீடியோ அப்லோட் பண்ண முடியாது, மூணாவது அது வரலாறே இருக்காது.
ம் சேனல் இருந்த இடமே தெரியாம போயிடும்.
எத்தனை சஸ்பிச்சாலும் சரி, எத்தனை வருஷம் இருந்தாலும் சரி, அப்போது ஈஸியாக ஒருத்தரோட freedom of ஸ்பீச்சை அது ஈஸியாக அடிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் ம்
என்ன வேணால் ஒருத்தர் பண்ண முடியும். ஒரு ஏஜென்சி வச்சுருந்தா, ஒரு ஏஜென்சியோட டைப் இருந்தால் என்ன வேணால் எதை வேணால் பண்ண முடியுன்றது ஒரு freedom ஆஃப் ஸ்பீச்சை இது பண்ணுறது தானே. இது இன்னும் சொல்கிறேன், இது நடந்தது நாளைக்கு யாருக்கும் நடக்கலாம்.
நடக்கலாம். ஓகே
இன்றைக்கி இதை சொல்லி இது பண்ணல அப்படின்னா எனக்கு ஸ்ட்ரைக் ரிமூவ் பண்ண மாட்டாங்கன்னா எனக்கு தெரியும், ஓகேங்களா? ரிமூவ் 40 90 நாள் கழிச்சு அதுவாகவே ரிமூவ் ஆகிடும், ஓகேங்களா?
ஓகே.
அந்த ஸ்ட்ரைக் அது இது அந்த டியூ டேட் 90 நாளில் ஆமாம், 9 டேஸ் ஸ்ட்ரைக் வந்திருக்கு, 90 நாளுக்கு அப்புறம் சரியாயிடும், ஓகேங்களா?
ம் ஓகே. 90 டேஸ் இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்திருக்கு. ஓகே ஓகே ஓகே.
என்ன அந்த ரீச் இருக்காது, அதுதான் பிரச்சனை. ரீச் இருக்காது, திரும்ப கொண்டு அது ஒரு வீட்டுக்கு கூட பார்த்துலாம்.
சரி, ஓகே. அது அடுத்தடுத்து வீடியோ போட்டு பார்த்துக்க வேண்டியதான்.
ஜீரோலேருந்து கொண்டு வந்தால் எனக்கு பண்ண தெரியாதா, கொண்டு வந்துக்கலாம்.
ம் ம்
ஆனால் இது வந்து இன்னொருத்தர் நடக்கக்கூடாது. இப்போ நான் பேசுகிறேன்னா இப்போ எனக்காக மட்டும் இல்லை, இன்னொருத்தருக்காக தான். இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ எனக்கு பேசலை அப்படின்னா நாளைக்கு இன்னொருத்தர் இது ஈஸியாக யூஸ் பண்ணிட்டு யாரை வேணா அடிப்பாங்க.
ம்
இப்போ சுதந்திர இந்தியாவில் யார் எதெல்லாம் பேசலாம், ஓகேங்களா? தப்பாக ஒருத்தரை அஃபன் பண்ணாத வரைக்கும், இதுவாக பேசாத வரைக்கும் ஒரு விஷயத்த பேசுறது பேசவே கூடாதுன்றது தப்பு. என்ன மட்டும் பண்ணல, இந்த மாதிரி பேசின எல்லா சேனலுக்குமே இந்த மாதிரி வச்சு தூக்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சேனலு, அதை நான் பேசும்போது பேசுகிற சேனல் இப்போ இல்லை, அந்த சேனலே இல்லை.
இதே மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணி வீடியோ போட்ட சேனல் இல்லை.
அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ண சேனல் இப்போ இல்லை, அந்த சேனலே இப்போ தூக்கிட்டாங்க. நாங்கள் அந்த லிங்க்கை நாங்கள் ஸ்கிரிப்ட் எழுதும் போது இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுருப்போம், அது லிங்க் இருக்கும். லிங்க்கு கிளிக் பண்ணால் லிங்க் வரல. நானும் பார்த்தா அந்த சேனலே காணும். என்ன பண்ணிருக்காங்க, 10,000 5,000 எல்லாரும் பேசுவாங்க இல்லையா, 10,000 5,000 வியூஸ் போகிற சேனல்ஸ்லாம் அவங்க கண்ணுக்கு தெரியல. 50,000 வியூஸுக்கு மேலே எது போயிருக்கு, 50,000 வியூஸுக்கு மேலே இதெல்லாம் தாண்டி இருக்குன்னு பார்த்து அவங்களாம் அவங்க மெயின் டார்கெட்டாக பார்த்து லிஸ்ட்டு வச்சு ஒவ்வொருத்தராக தூக்கியிருக்காங்க. ஸோ நான் இப்போ வாய்ஸ் அவுட் பண்ணிட்டேன். இப்போ எத்தனை பேர் வாய்ஸ் அவுட் பண்ணாமல் இருந்திருப்பாங்க அந்த நேரத்தில்.
ம்
ட்விட்டையும் தூக்கியிருக்காங்க.
ட்வீட் போட்டால் அதையும் தூக்குறாங்க.
ட்வீட் போட்டிருக்காங்க, அந்த போட்ட ட்விட்டையும் காணும், ட்விட்டும் காணும், youtube ல அது பேச எதுவுமே காணும். இதுதான் இங்கே டேஞ்சராக இருக்குது.
வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுக்கப்புறம் யாருக்குமே இப்படி நடக்கக்கூடாது. நம்ம பார்ப்போம். இனிமேல் நீங்கள் விரும்புகிற மாதிரி, நாங்கள் விரும்புகிற மாதிரி இனிமேல் இந்த மாதிரி freedom ஆஃப் ஸ்பீச்சுக்கு வந்து எந்த இஷ்யூவும் வராது அப்படின்னு நம்ம நம்புவோம். நன்றி.
நன்றி.